வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். தீராத கடன் தொல்லையில் இருக்கீங்க, அந்த கடனை வந்துட்டு எப்படியாவது குறைச்சே ஆகணும் அப்படின்னு நம்ம வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வந்துட்டு எப்படியாவது குறைக்கணும் குறைக்கணும்னு ஒரு கடன் வாங்கினா இன்னொரு கடன் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க, இந்த கடனையே ஒழிய மாட்டேங்குதே, வாழ்நாள் ஃபுல்லாக இந்த கடன்லேயே தான் நான் வந்துட்டு வாழணுமா அப்படிங்கிற அளவுக்கு சலிச்சு போகிற அளவுக்கு இருக்கும் வாழ்க்கை, நொந்து போகிற அளவுக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம் நம்ம கஷ்டங்களை. அதனால அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை வந்துட்டு பயன்படுத்தி இந்த கடன் சுமையிலிருந்து நம்ம வந்துட்டு விடுபடக்கூடிய அந்த ஒரு வழியை நம்ம வந்துட்டு இன்னைக்கு பார்க்கலாங்க. சரி, வியாழக்கிழமை இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன டைம், நைட்ல வந்துட்டு எல்லாருமே வேலைகளுக்கு போறவங்க, அதனால வந்துட்டு காலையிலயும் சரி மத்தியானமும் சரி நம்ம பண்ண முடியாது. அதனால நைட்ல பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த நைட்ல வரக்கூடிய அந்த நேரம் பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்கால்ல இருந்து ஒன்னே முக்கால் வரைக்குமே இந்த மைத்ரேய முகூர்த்தம் இருக்குதுங்க. நீங்க கடன் யாராச்சும் கிட்ட வாங்கியிருக்கீங்க, அது வந்துட்டு பெரிய தொகையா இருக்குது, அந்த கடனை வந்துட்டு அடைக்கவே முடிய மாட்டேன், நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன் அப்படிங்கிறவங்க இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம அந்த கடனை அடைக்கக்கூடிய அந்த முதல் ஸ்டெப்பை நம்ம எடுத்து வைக்க போறோங்க. அது எப்படி அப்படின்னா, நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் யாராச்சும் கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, இல்ல லட்சமே கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலுமே அதுல ஒரு சிறிய தொகையாவது இன்னைக்கு எடுத்து வைங்க. அந்த கடன்ல இருந்து ஒரு நூறு ரூபாய் எடுத்து வச்சு இன்னைக்கு இந்த முகூர்த்த நேரத்துல கொடுத்து பாருங்க. நிச்சயமா படிப்படியா அடுத்த ஒரு ரெண்டு மைத்ரேய முகூர்த்தத்துக்குள்ளேயே வந்துட்டு நம்மளுடைய மொத்த கடனும் அடைக்கிறதுக்கான யோகம் கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். அதனால அது எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இது பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு வீடு சுத்தபத்தமா இருக்கணும், நான் சுத்தபத்தமா இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு இது இல்லைங்க. நீங்க வந்துட்டு வேலைகள் வேலைக்கு போறவங்க எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு நைட்டு எல்லா வேலைகளையுமே முடிச்சுட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பதினொன்னே முக்காலுக்கு தானே ஸ்டார்ட் ஆகுது. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு நூறு ரூபாய் இன்னைக்கு கொடுத்தாகணும்னு முடிவு பண்ணி எடுத்து வச்சிருங்க. வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க, அதுல வந்துட்டு ப்ளூ கலர் இன்குள்ள பேனா எடுத்துக்கோங்க, அதுலதான் எழுதணும். அந்த ப்ளூ கலர் பெண்ணில் வந்துட்டு நீங்க வந்துட்டு இன்னைக்கு யாருக்கு கொடுக்க போறீங்க இந்த கடனை, எவ்வளோ ரூபாய் நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க, அவருடைய பேர் எழுதிக்கோங்க, அவர்கிட்ட நீங்க எவ்வளோ ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்க, இன்னைக்கு அதுல இருந்து சிறிய தொகையை நான் வந்துட்டு இவ்வளோ அண்ணா கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க எழுதுங்க. அதுல அவங்களுடைய பேரு, அவங்களுடைய மொத்த கடன் எவ்வளோ இருக்குது, அவங்களுக்கு அந்த கடன்ல இருந்து சிறிய தொகையை இன்னைக்கு எவ்வளோ கொடுக்குறோம் அப்படிங்கிற தொகையும் எழுதிருங்க. எழுதிட்டு ஒரு கவர் எடுத்து அந்த பணத்தை நீங்க எவ்வளோ தொகை கொடுக்குறீங்களோ அந்த பணத்தை வந்துட்டு அந்த பேப்பர் மேலே வச்சிருங்க. பேப்பர் மேலே வச்சு மடிச்சோ அல்லது சுருட்டியோ ஒரு கவருக்குள்ள போட்டுருங்க.
ஒரு கவருக்குள்ளே போட்டுட்டு நம்ம பூஜை அறையில் வைக்கலாம், அல்லது வந்துட்டு எங் எந்த இடம் வந்துட்டு பீரோவில் வைக்கலாம், அல்லது வந்துட்டு நீ சுத்தபத்தமாக எந்த இடம் இருக்கோ அந்த இடத்துல வச்சிருங்க. அந்த இடத்துல வச்சிருங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த நேரம்னு பார்க்க வேண்டாம். நீங்கள் வந்துட்டு உடனே கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்டைம் ஆயிடுச்சே எப்படி கொடுக்கறது அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். இப்போ வந்துட்டு டெக்னாலஜி அதிகமாக வளர்ந்துருக்கு. அதனால் உடனே ஒரு ஃபோன்பே மூலமாக அல்லது ஜிபே மூலமாக நீங்கள் நீங்கள் வந்துட்டு உடனே அந்த நபருக்கு செலுத்திடுங்க. அதை வந்துட்டு அனுப்பிச்சி வச்சுட்டு அந்த பணத்தை அனுப்பிட்டு உடனே அவருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்துட்டு அதை வந்துட்டு நீங்கள் அதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அது மாதிரி நான் உங்களுக்கு இவ்வளோ ரூபாய் தொகை கொடுக்கணும், கடன் கொடுக்கணும், அதுலேருந்து வந்துட்டு இந்த அளவுக்கு என்னால் முடிஞ்சிருக்கு இன்னைக்கு, அதனால் அந்த தொகையை வந்துட்டு உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், அது நீங்கள் ரிசீவ் பண்ணிட்டீங்களா, உங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சான்னு செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் லைன்லேயே இருந்து அவரை செக் பண்ண சொல்லி வந்துருச்சுன்னு அவர் வாயால் சொல்ல வைக்கணும். அந்த உச்சரிப்பு ரொம்ப ரொம்ப முகு அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துக்கு வந்துட்டு உச்சரிப்பு வந்து வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமுங்க. அவர்கிட்ட கேட்டு நீங்க உறுதிப்படுத்திக்கோங்க. இது வந்துட்டு அன்டைம் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னெல்லாம் பார்க்க வேண்டாம். பணம் விஷயத்துல எக்காரணத்து கொண்டும் கேர்லெஸ்ஸா இருக்க வேண்டாம், அஜாக்கிரதையா இருக்க வேண்டாம். உடனே வந்துட்டு அதுக்கு வந்துட்டு செலுத்திடுங்க. இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம், காலையில பேங்க்ல போடலாம் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு யோசிக்க வேண்டாம். காலையில எந்த ரூபத்துல எந்த வடிவத்துல நம்மளுக்கு வந்துட்டு பிரச்சனைகள் வருது, செலவுகள் வருதுன்னு நம்மளாலேயே கணிக்க முடியாது. அதனால நினைச்சா அந்த நேரத்துல வந்துட்டு உடனே பண்ணிடணும். அது இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதை கேட்டு நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. அவ்வளோதாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. மெயினாக வந்துட்டு அந்த வெள்ளை பேப்பரில் ப்ளூ கலர் இங்கு கொண்டு அந்த பேனா வச்சு எழுதணும். அந்த எழுதுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. என்னால் கடன் கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா, இல்லை வேறு ஏதாவது நம்மளுக்கு தேவைகள் இருக்குது, வேண்டுதல்கள் இருக்குது அப்படின்னா, நிறைவேறாத ஆசைகள் இருக்குது அப்படின்னா, நீங்கள் அதே போல் வெள்ளை பேப்பரில் அந்த டைமில் உட்காந்து பொறுமையாக மன அமைதியோட அந்த ப்ளூ கலர் பென்னில் நீங்கள் வந்து என்ன ஆசைப்படுறீங்களோ அதை எழுதுங்க. நீங்கள் என்ன வேண்டுனாலும் சரி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வாய் விட்டு சொல்லலாம், அல்லது வந்துட்டு நீங்கள் எழுதியும் சொல்லலாம், அல்லது மனதார நம்ம நினைக்கணும். அந்த நினைக்கிறது கூடவே வந்துட்டு நம்மளுக்கு இந்த நேரத்தில் சொல்லும் போது இந்த பிரபஞ்சத்துக்கு அவ்வளோ சக்திகள் இருக்குதுங்க. அதனால வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே நம்ம வந்துட்டு மனிதர்கள்கிட்ட சொல்றதை விட இந்த பிரபஞ்சத்திடமும் கடவுளிடமும் சமர்ப்பிக்கும் பொழுது அதுக்கு வந்துட்டு கட்டாயமா ஒரு பலன் கிடைச்சே தீருங்க. அதனால இதை முயற்சி பண்ணி பாருங்க. இந்த நாளை வந்துட்டு யாருமே தவற விட்டுறாதீங்க. அடுத்த ரெண்டு மைத்ரேய யோகம் அடுத்த மாசம் வர்றதுக்குள்ளேயே வந்துட்டு உங்களுக்கு ஒரு அந்த கடனை பாதியாவது அடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். அதனால வந்துட்டு முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. எக்காரணத்து கொண்டும் தவற விட்டுறாதீங்க. நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உபயோகமா இருக்கு அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற நல்ல நல்ல பதிவுகள் எல்லாமே வருங்க.
முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்துட்டு வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு. அந்த ஆரம்ப காலமே வந்துட்டு ரொம்ப அதிகப்படியான வெயில் கொளுத்தி எடுக்குது. நம்மளுடைய உடல் உபாதைகள்லேருந்து சில பல தோல் வியாதிகள்லேருந்து நம்மளை காத்துக்கக்கூடியது மிக மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான நீர்ச்சத்து உடம்புக்கு தேவைங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய தண்ணி குடிங்க. எந்த வேலைகள் இருந்தாலுமே தண்ணி குடிக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அதனால் எந்த நேரம் எப் எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நிறைய தண்ணி குடிங்க. அடுத்த ஒரு பாசிட்டிவான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.